சில தினங்களுக்கு முன்பு அண்ணன் செந்தில் மல்லர் அவர்கள் ஐயா முத்துராமலிங்கம் அவர்களை பேசிவிட்டார் என்பதற்காக அண்ணன் சாட்டை துரைமுருகன் அப்படியே கொந்தளித்து உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டு பேசியிருந்தார். அப்போ பேசும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, வாங்க உட்காந்து பேசுவோம், வாங்க உட்காந்து பேசுவோம், நான் உங்களுக்கு வரலாறு கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு அண்ணன் சாட்டை துரைமுருகன் சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் நான் உங்களுக்கு ஒரு நான்கு கேள்வி மட்டும் வைக்க ஆசைப்படுகிறேன். இந்த கேள்வி எதற்காக வைக்கிறேன் அப்படின்னா, ஒரு வன்மத்தோடோ இல்லை வேறு மாதிரி எண்ணத்தோடு இந்த கேள்வி நான் வைக்கப்படலை. ஐயா முத்துராமலிங்கம் அவர்களை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கேள்வி வைக்கப்படுகிறது. இது நான் மட்டுமல்ல, என்னுடைய சமூகம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய சமூகம் மட்டுமல்ல, பிற சமூகமும் ஐயா முத்துராமலிங்கம் அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கேள்வி உங்களிடத்தில் வைக்கப்படுகிறது. இந்த கேள்விக்கான பதில் என்பது நீங்கள் மட்டுமல்ல, அந்த சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு தலைமைகளும் பதில் கொடுக்கலாம். சரியா? கேள்வி நம்பர் ஒன்று, ஐயா முத்துராமலிங்கம் அவர்களை வழிபடக்கூடியவர்கள் பல்வேறு மேடைகளில் பல்வேறு தலைமைகள் ஐயா நவமணி உள்பட என்ன பேசுகிறாங்கன்னா, ஐயா முத்துராமலிங்கம் அவர்கள் வந்து ஒரு சித்தர். ஏன் நம்ம அவரை வந்து சித்தர்னு சொல்கிறோம் அப்படின்னா, அந்த மேடையிலே அவர்கள் சொல்லியிருப்பாங்க, இறந்த தேதியும் இறப்பும் பிறப்பும் இறப்பும் ஒரே நேரத்தில் யாருக்கும் அமையாது, அது ஐயா முத்துராமலிங்கம் அவர்களுக்கு அமைஞ்சிருக்கு, அதனால் இவர் வந்து மிகப்பெரிய ஒரு சித்தர் அப்படின்னு சொல்லி புகழாரம் சூட்டுறாங்க, மேடை மேடைக்கு பேசுகிறாங்க. அப்போ அண்ணன் செந்தில் மல்லர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவர் சித்தர் கிடையாது, அவர் பிறந்தது ஒரு தேதி இறந்தது ஒரு தேதி அப்படின்னு ஒரு தரவுகளோடு அவர் பேசி அந்த தரவுகளோட வலைதளங்களில் பரவிக்கிட்டு இருக்குது. இவர் மட்டும் சொல்லலை, நாடார் சமூகத்தில் உள்ள அண்ணன் ரமேஷ் அவர்கள் சில ஊடகங்களில் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. ஐயா முத்துராமலிங்கம் அவர்கள் ஒரே தேதியில் பிறந்ததும் இறந்ததும் ஒரே தேதி அப்படின்னு சொல்லி சும்மா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அவர் பிறந்தது ஒரு தேதி இறந்தது ஒரு தேதிங்க அப்படின்னு அவரே சில ஊடகங்களில் பதிவு பண்ணியிருக்கிறார். அதை நீங்கள் போய் பார்க்கலாம். அதனால் இந்த கேள்விக்கான பதில் நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? ஒரே தேதியில் பிறந்து இறந்திருந்தால் அவர் சித்தர், வேறு ஒரு தேதியில் பிறந்து இன்னொரு தேதியில் இறந்திருந்தால் அவர் சித்தர் கிடையாது, அப்படி தானே? இதுக்கான பதில் நீங்கள் தான் சொல்லணும். கேள்வி நம்பர் ரெண்டு, இந்த மண்ணிலேயே தோல்வியே பெறாத ஒரு அரசியல்வாதி யாருன்னு சொன்னால் ஐயா முத்துராமலிங்கம் தான் அப்படின்னு பல மேடையில் அந்த சமூக தலைமைகள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்களும் காது கொடுத்து கேட்டிருக்கிறோம். இந்த மண்ணில் ஒரு சிறந்த ஒரு அரசியல்வாதி யாருன்னு சொன்னோம்னா அது ஐயா முத்துராமலிங்கம் தான். அவரை மாதிரி ஒரு அரசியல்வாதியை பார்க்க முடியாது, அவர் படுத்துக்கிட்டே செவிச்சாரியா அப்படின்னு புகழ்ந்து பேசுகிறத நாங்கள் கேட்டிருக்கிறோம். அப்போ அண்ணன் செந்தில் மல்லர் என்ன சொல்கிறது அப்படின்னா, அவர் வந்து தோல்வியே பெறாத அரசியல்வாதி சொல்வது பொய். அவர் ரா ராமநாதபுரம் மா நாடாளுமன்ற தொகுதியில் பதினோராயிரம் வாக்குகள் வாங்கி டெபாசிட் இழந்த டெபாசிட் இழந்த ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னு அண்ணன் செந்தில் மல்லர் தரவுகளோடு பதிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த தரவுகளோட வலைதளங்களில் வந்துக்கிட்டு இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அண்ணன் நாடார் சமூகத்தை சேர்ந்த அண்ணன் ரமேஷ் கூட அதன் தேதி அதை பதிவு செய்திருக்கிறார். ஒரு ஊடகத்தில் பதிவு செய்கிறாரு. ஐயா முத்துராமலிங்கம் அவர்கள் வந்து தோல்வியே பெறாதவன்னு சொல்கிறாங்க, அது பொய். அவர் டெபாசிட் இழந்திருக்கிறாருங்க, பதினோராயிரம் வாக்கு தான் வாக்கியிருக்கிறாரு. அந்த தரவுகளை நீங்கள் தேடி பாருங்க கிடைக்கும் அப்படின்னு ஊடக நண்பர்கிட்டயே சொல்லியிருக்கிறார். அப்போ அண்ணன் செந்தில் மல்லர் மட்டும் சொல்லலை, அவரும் சொல்லியிருக்கிறாரு. இன்றைக்கி அண்ணன் செந்தில் மல்லர் தரவுகளோடு அதை பேசியிருக்கிறார். அப்போ இதை நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ஐயா முத்துராமலிங்கம் அவர்கள் தமிழக அரசியலில் வந்து தோல்வி தோல்வி பெற்ற அரசியல்வாதியா இல்லை தோல்வியே பெறாத அரசியல்வாதியா? நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அதுக்கான பதில். கேள்வி நம்பர் மூன்று, ஐயா முத்துராமலிங்கம் அவர்கள் வந்து எல்லோருக்குமான தலைவர். அவர் வந்து ஒரு சாதி தலைவரே கிடையாதுங்க. எல்லோரையும் அரவணைத்து எல்லோருக்குமான தலைவராக செயல்பட்டார். அவர் சாதி அமைப்பில் நாடவே இல்லை, சாதி அமைப்பில் அவர் கலந்து கொள்ளவே இல்லை அப்படின்னு பல மேடைகளில் பல தலைமைகள் பேசுகிறத நாங்கள் கேட்டிருக்கிறோம். இப்போ இடையில கூட மருத மக்கள் இயக்கம் அண்ணன் முத்துப்பாண்டி கூட நாம் தமிழர் கட்சி ஆதரவாக இருக்கிறாரு. அவர் கூட இப்போ இடையில பேசியிருந்தார். என்ன பேசியிருந்தார் அவருன்னா, ஐயா முத்துராமலிங்கம் அவர்கள் வந்து ஆப்பநாடு மறவர் சங்கம் கூப்பிட்ட போது கூட நான் அந்த சங்கத்தில் உறுப்பினராக கூட சேர மாட்டேன், நான் வந்து எல்லோருக்குமான தலைவர், எல்லோருக்குமான அரசியல்வாதி, அதனால் நான் சங்கத்தில் மறவர் சங்கத்தில் நான் தலைவராகவோ செயல உறுப்பினராகவோ இருக்க மாட்டேன்னு சொன்னதாக, அடித்து சொன்னதாக அண்ணன் முத்துப்பாண்டி அவர்களோட சொல்லியிருந்தார். அப்போ அண்ணன் செந்தில் மல்லர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவர் ஒரு தரவை கொண்டு வந்து சொல்கிறார், தரவுகளோடு சொல்கிறார். ஐயா முத்துராமலிங்கம் அவர்கள் ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு தலைவராக இருந்திருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் இதில் கொண்டையங்கட்ட மறவனுக்கான தலைவர் முத்துராமலிங்கம் அப்படின்னு கூட பதிவு பண்ணியிருக்காருங்க. அந்த தரவுகளை கூட செய் செய்ய வலைதளங்களில் போட்டு விட்டுருக்காரு. அதே மாதிரி அவர் வந்து அரசியலில் தோல்வி தோல்வி பெற்ற பிறகு மறவர் குல மாணிக்கம் அப்படின்னு கூட பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த காலத்திலேயே அந்த சமூக அமைப்புகள் என்ன செஞ்சுருக்காங்க, அவரை த அவர் சாதி தலைவராக தான் பார்த்துருக்குறாங்க. நம்ம இன்றைக்கி தான் அவரை வந்து நம்ம சாதி தலைவர்னு சொல்கிறோம். ஆனால் அந்த காலத்திலேயே என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவரை சாதி தலைவர், நாம் இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, இப்போ உள்ளவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் ஒரு பொதுவான தலைவர், அரசியல் தலைவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த காலத்திலே ஐயா முத்துராமலிங்கரை அவங்க சாதி தலைவராக சொல்லித்தான் பல்வேறு நாளிதழில் வெளியிட்டிருக்கிறாங்க. அதை நம்ம செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அப்போ இதுக்கான பதில் என்ன? அவர் உண்மையிலேயே அந்த காலத்தில் சாதி தலைவராக இருந்தாரா, இல்லை உண்மையிலேயே அரசியல் எல்லாரும் பொதுவான அரசியல்வாதியாக இருந்தாரா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். அதுக்கான பதில். கேள்வி நம்பர் நான்கு, இப்போ நீங்கள் வந்து இராணுவ தலைவர், தேசிய தலைவர் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ இராணுவத்தில் ப பணிபுரிந்து நாட்டுக்காக இந்த தேசத்தை காக்கக்கூடியவங்களுக்கு வந்து அவங்க இறந்தால் கூட தேசிய கொடி போத்தி புதைக்கக்கூடிய நம்ம நிகழ்வை பார்த்துருக்குறோம். அப்போ ஒவ்வொரு இராணுவ வீரரையும் நம்ம வந்து ஒரு தேசிய தலைவராக பார்க்குறோம். ஏன்னா அவங்க தான் நமக்கு உயிர் நாடி. அப்படிப்பட்ட தேசிய தலைவன் சொல்லக்கூடிய நீங்கள், இவர் இராணுவத்தில் ஏற்கனவே பணிபுரிந்திருக்கிறாரா? எதன் அடிப்படையில் ஐயா முத்துராமலிங்கம் அவர்கள் தேசிய தலைவர் என்று சொல்கிறீங்க? அதுக்கான விளக்கத்தை கொடுங்க. நாங்கள் பேசிய உடனே நீங்கள் சொல்லுவீங்க, அப்போ ஐயா இம்மானுவேல் சேகர் மட்டும் எப்படி தேசிய தலைவர்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஐயா ஐயா இம்மானுவேல் சேகர் அவர்கள் சிறு வயதிலேயே இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நேசித்த ஒரு மனிதர். அதனாலே சின்ன வயதிலேயே அவர் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு சிறை சென்ற ஒரு மகான். அடுத்தபடியாக ஐயா இம்மானுவேல் சேகரர் அவர்கள் தன்னை இராணுவத்தில் ஈடுபடுத்தி கொண்டார். அன்றைய காலகட்டத்தில் இராணுவத்தில் சேரணும்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் ஓடி ஒளிய ஓடிய ஒரு காலகட்டம். இராணுவத்தில் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாத ஒரு காலகட்டம், போர் சூழ்ந்த ஒரு காலகட்டம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் கூட ஐயா இம்மானுவேல் சேகரன் தன் உயிரை பெரிது நினைக்காமல், தன் குடும்பத்தை பெரிது நினைக்காமல், உயிரை துச்சமென நினைச்சு இந்த மக்களையும் இந்த மண்ணையும் இந்த நாட்டையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இராணுவத்தில் பணிபுரிந்தார். எல்லை அந்த இராணுவ இந்த மண்ணை காப்பாற்றுவதற்காக நாட்டினுடைய எல்லையில் எல்லைச்சாமி எல்லைச்சாமியாக நின்று காவல் காத்தவர் தான் எங்கள் ஐயா இம்மானுவேல் சேகர். அவரை நாங்கள் தேசிய தலைவர் என்று சொல்வதில் நாங்கள் மிகவும் பெருமைப்படுகின்றோம். அது மட்டுமில்லாமல் பல்வேறு சாதனைகளை அவர் செய்திருக்கிறார். மிகப்பெரிய ஒரு போராளி, அடக்குமுறைக்கு எதிராக நின்று மிகப்பெரிய ஒரு போராளியாக நின்று இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காப்பாற்றி இருக்கிறார். அதனால் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களே, நாங்கள் கேட்ட இந்த நான்கு கேள்விக்கு உங்களிடம் பதில் இருக்குதா என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.